திரைத்துறை தான் வந்து ஆடியோ ரிலீஸ் பண்ணும், ஆடியோ எல்லாம் வந்து லான்ச் பண்ணும். ஆனா காவல்துறையோட வேலை வந்து கைதிகளை பிடிக்கிறது, குற்றம் நடக்காம காக்குறது அப்படின்னு நினைச்சா அவங்க தனியா ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ற வேலையை வந்து இங்க பாத்துட்டு இருக்காங்கன்றதுதான் தோணுது. ரொம்ப காமெடியா போய்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு நாட்டுல எவ்வளவோ சிக்கல் இருக்கு, எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, அதெல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் என்ன பேசியிருக்கிறாரு, சாட்டை துரைமுருகன் என்ன பேசியிருக்காரு, அவ்வளோ எங்க மேல நீங்க ஃபேன் ஃபாலோயிங்கா இருக்கீங்களா அப்படின்னா என்ன தோணுது?
சாட்டை திரு துரைமுருகனோட மொபைல்ல அந்த மாதிரியான ஆடியோக்கள் இருக்கிறதற்கு என்ன காரணம் மேம்?
இல்ல ஆஹ் முதல்ல அவர் போன்ல தான் மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா திருச்சி சிவா அவர்களுடைய மகனாக திருச்சி சூர்யா இருக்கிறார். இவருக்கு இந்த மரியாதை தேவையா அப்படிங்கிறது நம்ம வந்து ரொம்ப சொல்ல தேவையில்லை. ஏன் அப்படின்னா பாஜகங்கிற ஒரு கட்சி கூட இணைந்து அவர் பயணிச்சிருக்கிறார். அந்த கட்சி என்னத்துக்கு பெயர் போன கட்சி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர்கிட்ட இருந்து வர்றது ரொம்ப வியப்பா இல்லை. இன்னைக்கு பாஜக இருந்து முழுமையாக விலகிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. முழுமையா விலகுனதுக்கு அப்புறம் அவருக்கு போகிறதுக்கான ஒரு ஒரு வாய்ப்புள்ள இடமா நான் திமுக தான் பாக்குறேன். அண்ட் அங்க அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மிஷனாக இது பார்க்கப்படுது. அடுத்தவன் ரூம்ல என்ன நடக்குதுன்னு பாக்குறதே ஒரு வேலையா வச்சிருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான் சொல்ல நினைக்கிறது என்ன அப்படின்னா, இன்னும் கூடுதலாக சொல்ல போனால் தொடர்ச்சியாக காசை செலவு பண்ணாம இவ்வளவு தூரம் நாங்க வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கோமே, தொடர்ந்து தேர்தல்கள்ல இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வரைக்கும் வாக்குகள் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அது அவங்களுக்கு உண்மையாகவே உறுத்ததான் செய்யும். அதுக்கு இந்த மாதிரியான நகர்வுகள் எல்லாம் கையில எடுக்கதான் செய்வாங்க.
அதாவது வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சி மாநில இளைஞரணி பொறுப்பாளர் ஃபாத்திமா ஃபர்கானா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
அன்றைய சூழ்நிலையில வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து நிறைய ஆடியோக்கள் வந்து சாட்டை துரைமுருகன் அவர்களோட மொபைல்ல இருந்து நிறைய ஆடியோக்கள் வந்து அமீர், அதாவது இயக்குனர் அமீர் ஸ்டார்ட் ஆகி இப்போ லாஸ்ட் வந்து சுனைனா தாமரை செல்வம் அவர்கள் வர வந்து ஆடியோக்கள் வந்து ஒவ்வொன்றா வந்து ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க மேம்?
நேத்துதான் எங்களுடைய மரியாதைக்குரிய இளைஞர் பாசனுடைய இன்னொரு மாநில ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் சொன்னாங்க, நம்ம வந்து திரைத்துறை தான் வந்து ஆடியோ ரிலீஸ் பண்ணும், ஆடியோ எல்லாம் வந்து லான்ச் பண்ணும். ஆனா காவல்துறையோட வேலை வந்து கைதிகளை பிடிக்கிறது, குற்றம் நடக்காம காக்குறது அப்படின்னு நினைச்சா அவங்க தனியா ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ற வேலையை வந்து இங்க பாத்துட்டு இருக்காங்கன்றதுதான் தோணுது. ரொம்ப காமெடியா போய்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு நாட்டுல எவ்வளவோ சிக்கல் இருக்கு, எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, அதெல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு நாங்க வந்து ஆடியோ யாரு நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் என்ன பேசியிருக்கிறாரு, சாட்டை துரைமுருகன் என்ன பேசியிருக்காரு, அவ்வளோ எங்க மேல நீங்க ஃபேன் ஃபாலோயிங்கா இருக்கீங்களா அப்படின்னா என்ன தோணுது? இன்னும் சொல்ல போனா இந்த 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 தனி நபரை பத்தின ஒரு அவங்க என்ன பேசியிருப்பாங்க, என்னென்ன என்னென்ன கான்வர்சேஷன் எல்லாம் ஓடி இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு அந்த என்ன சொல்லுவாங்க அதுக்கு கியூரியாசிட்டி இருக்குல்ல, அது அவங்களுக்கு ஏன் இவ்வளவு இருக்குன்னு எனக்கு தெரியல. அவ்வளவு கிரேஸ் போல இருக்கு எங்க தலைமை தலைமைகள் மேலலாம் அப்படிங்கிறத எனக்கு பார்க்க தோணுது. இன்னும் நிறைய இருக்கு வரும்னு நினைக்கிறேன், அப்படிதான் சொல்லணும்.
ஏன்னா அதாவது இப்போ வந்து மக்கள் அத அந்த ஆடியோக்கள் வந்து மக்களை பாதிக்கிற மாதிரியான சூழ்நிலை வந்து இல்ல.
உம்
அதாவது கட்சி உள்கட்சிக்குள்ள அவங்க பேசின ஆடியோக்களை தான் வந்து ரிலீஸ் பண்றாங்க.
உம்
எதனால இந்த மாதிரியான ஆடியோக்கள் வந்து, அதுவும் இன்னொன்னு வந்து சாட்டை திரு துரைமுருகனோட மொபைல்ல அந்த மாதிரியான ஆடியோக்கள் இருக்கிறதற்கு என்ன காரணம்?
இல்ல ஆஹ் முதல்ல அவர் போன்ல தான் இருக்கா, இல்ல இது எல்லாமே வந்து ஏஐ கியூரேட்டடா, இல்ல இது உண்மையாகவே பேசப்பட்டதா, இது எல்லாத்தையும் நம்ம உட்கார்ந்து அதை பார்த்து அதை ரிசர்ச் பண்ணி அதை ரிவ்யூ பண்ற அளவுக்கு முதல்ல நேரம் இல்லை. ஒண்ணு, அது அந்த அளவுக்கு தேவையான ஒரு விஷயமும் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். அண்ட் இது எல்லாத்துக்கும் பண் இது எல்லாத்தையும் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப தகுதி வாய்ந்த ஒரு கட்சியா நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை பாக்குறேன். அதை வந்து ஒரு வேலையா எடுத்து செய்யறாங்க பாத்தீங்களா. இந்த உழைப்பை நான் என்னன்னு சொல்லி பாராட்டுறதுன்னு எனக்கு தெரியல உண்மையா சொல்ல போனா. ஆஹ் இப்படிப்பட்ட வேலையை வந்து அவங்க எதுக்கு செய்யறாங்க? இவ்வளோ இவ்வளோ இதுல வந்து அவங்களோட கான்சென்ட்ரேஷன் இருக்கு அப்படின்னா அப்போ எவ்வளோ ஈஸியா அவங்க கிட்ட பணம் இருக்கு பாருங்க, எவ்வளவு லட்சம் கோடி பணம் இருக்கு, அதை எப்படியெல்லாம் அவங்க பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு மக்களுடைய வறுமை, ஏழ்மை, போராட்டம், இன்னைக்கு கட்டுக்கடங்காத ஆஹ் என்ன சொல்றது கொலை கொள்ளை, இந்த மாதிரி சமூக சீர்கேடுகள், மக்களுக்குடைய மக்களுடைய வறுமை, ஏழ்மை, மக்களுக்கு அன்றாடம் நடக்கக்கூடிய இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய சிக்கல்கள், இந்த இபி மின் கட்டண உயர்வு, இல்ல கல்வி கட்டண உயர்வு, இல்ல சராசரியான குடிமக்களுக்கு இந்த விலைவாசி உயர்வு, இப்படி எண்ணற்ற சி சிக்கல்கள் என் முதுகு பின்னாடி இருக்கு. அஹ் அது எல்லாத்தையும் வந்து லவுடா பேசிடக்கூடாது, அப்படி சவுண்டா இல்ல அதிகமான குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தரப்பாக இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இருக்கு.
உம்
எல்லோரும் பேசுறாங்க. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த அத்துணை நிலை பொறுப்பாளர்களும் வந்து மேடை ஏறிட்டா கிழி கிழின்னு கிழிச்சிடுறாங்க அப்படிங்கறது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உறுத்தலா இருக்கு. அப்ப மொத்தமா சேர்த்து அவங்களுக்கு ஒரு பிளாஸ்டர் ஓட்டணும் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணம், நினைப்பு. பட் அது எல்லாமே பாழா போகுது அப்படிங்கிறத நீங்க பார்க்க தான் போக போறீங்க. ஏன் அப்படின்னா இது எங்களுக்கான வேலை கிடையாது. அவங்க என்ன அனுப்பியிருக்காங்க, என்ன பேசியிருக்காங்க, என்ன ஆடியோ, இன்னும் நிறைய ஆடியோஸ் இருக்கு. எங்களுடைய வீடியோ விஷுவலா இருக்கு நிறைய, அதை நாங்க ஆடியோவா உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு இன்னும் தயாரா இருக்கோம் அப்படின்னு தான் நான் சொல்லணும். இது வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலா முதல்ல நான் அதை தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இதுல வந்து எவ்வளவு அசிங்கம் உள்ள நிரம்பி இருக்கு அப்படிங்கிறத பாக்கணும். அடுத்தவன் ரூம்ல என்ன நடக்குதுன்னு பாக்குறதே ஒரு வேலையா வச்சிருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான் சொல்ல நினைக்கிறது என்ன அப்படின்னா, எங்களோட வேலையை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படிங்கறதான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அடுத்தவரோட தனிப்பட்ட மொபைல்ல இருந்து ஒரு ஆடியோக்கள் எடுக்கிறது எவ்வளவு பெரிய தவறுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த மாதிரியான ஆடியோக்களை வந்து வெளியிட்டது வந்து திருச்சி சூர்யா அவங்க தான் வந்து ஒவ்வொரு ஆடியோவா வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்ப அவங்க சைட்ல இருந்து வர்றதுக்கான காரணம் என்ன மேம்?
மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா திருச்சி சிவா அவர்களுடைய மகனாக திருச்சி சூர்யா இருக்கிறார். இவருக்கு இந்த மரியாதை தேவையா அப்படிங்கிறது நம்ம வந்து ரொம்ப சொல்ல தேவையில்லை. ஏன் அப்படின்னா பாஜகங்கிற ஒரு கட்சி கூட இணைந்து அவர் பயணிச்சிருக்கிறார். அந்த கட்சி என்னத்துக்கு பெயர் போன கட்சி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர்கிட்ட இருந்து வர்றது ரொம்ப வியப்பா இல்லை. இன்னைக்கு பாஜகல இருந்து முழுமையாக விலகிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. முழுமையா விலகுனதுக்கு அப்புறம் அவருக்கு போகிறதுக்கான ஒரு ஒரு வாய்ப்புள்ள இடமா நான் திமுக தான் பாக்குறேன். அண்ட் அங்க அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மிஷனாக இது பார்க்கப்படுது. உங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது தெரியுது. இந்த அழுக்கான ஒரு சிந்தனை, இந்த அழுக்கான ஒரு அரசியலை பண்றதுக்கு ஆஹ் ஈல்டாகிறதுக்காண்டி நாங்க யாருமே இங்க இல்ல. சோ எங்களுக்கு வேலை பண்றதுக்கு நிறைய வேலைகள் இருக்கு, எங்களுடைய வேலைகள் அதிகம் அப்படிங்கறத அவரை பத்தி கமெண்ட் பண்றது கூட இன்னைக்கு அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
அதாவது இப்போ வந்து ஒருத்தவங்களோட தனிப்பட்ட மொபைல்ல இருக்கிற இது வந்து இப்போ வந்து இப்போ அரெஸ்ட் ஆனாங்க அப்படின்னா மொபைல் வாங்கி வைக்கிறது சகஜம்தான். பட் ஆனா அவங்களோட அனுமதி இல்லாம, அவங்களோட பாஸ்வேர்டு இல்லாம எப்படி மொபைலை வந்து ஓபன் பண்ணாங்க? அதுவும் இல்லாம ஐபோன் தான் வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தகவல்களை வந்து எப்படி எடுக்கிறாங்க போலீஸ் வந்து?
இல்ல, அதான் ரெக்கவரி சாஃப்ட்வேர் எல்லாம் போட்டு இன்னைக்கு எவ்வளவோ வந்து அட்வான்ஸ்மெண்ட் இருக்கு டெக்னாலஜில. அப்படி இப்போ ஒரு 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 தொழில்நுட்பத்தை தவறாவும் பயன்படுத்தலாம், சரியாவும் பயன்படுத்தலாம் அப்படிங்கறதான் தொடர்ச்சியாக நம்ம வந்து பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கறது. ஆனா இதை போய் இவ்வளவு வளர்ந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிறது கேவலமான ஒரு பொழப்பு நம்மளுக்கு வந்திருக்கேன்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் தொழில்நுட்பத்துக்கு தொழில்நுட்பத்தை சரியான வேலைகளுக்கு நம்ம பயன்படுத்தணும். இன்னைக்கு ரெக்கவரி சாஃப்ட்வேர் போட்டு அங்க இருக்கக்கூடிய விஷயங்களை எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு என்ன அவ்வளவு வன்மம் நாம் தமிழர் கட்சி? வேற ஒண்ணுமே காரணம் இல்லை. நாம் தமிழர் கட்சி மக்களிடம் காசு கொடுக்காம மக்கள் கிட்ட எளிமையா பேசி மக்கள் கிட்ட இவர்கள் செய்யக்கூடிய அத்துணை துன்ப துயரங்களையும் அம்பலப்படுத்தி காட்டுவது மட்டும்தான் அவர்களுக்கு மிகப்பெரிய உறுத்தலாக இருக்கு, நெருடலாக இருக்கு. இன்னும் கூடுதலாக சொல்ல போனால் தொடர்ச்சியாக காசே செலவு பண்ணாம இவ்வளவு தூரம் நாங்க வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கோமே, தொடர்ந்து தேர்தல்கள்ல இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வரைக்கும் வாக்குகள் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அது அவங்களுக்கு உண்மையாகவே உறுத்ததான் செய்யும். அதுக்கு இந்த மாதிரியான நகர்வுகள் எல்லாம் கையில எடுக்கதான் செய்வாங்க.
அதாவது
அதுதான் இன்னைக்கு எவ்வளவு அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் உள்ளாக்கப்பட்டாலும் நாம் தமிழர் கட்சி ஒரு ஒரு வலைக்குள்ள சிக்காம ஆஹ் அதுல இருந்து வளர்ந்து வர்றது வந்து யாராலும் பொறுக்க முடியல. இன்னைக்கு நீங்க ஒரு பலூனை வந்து தண்ணியில போட்டு ரொம்ப அமுக்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, அது இன்னும் வே வெகுண்டெழுந்து மேல வர்றதை நம்மளால பார்க்க முடியும். அதிகமான ப்ரெஷர் கொடுக்கும்போது மேல ஆஹ் வெகுண்டெழுந்து வர்றதை நம்மளால பார்க்க முடியும்.
ம் ம்.
அப்படியாகத்தான் இன்னைக்கு எங்களுக்குள்ள நீங்க இன்னும் கோவத்தை வந்து ஆஹ் உண்டாக்குறீங்கன்னு சொல்லலாம். இன்னும் எங்களுக்கு பல இடங்கள்ல எனக்கு சிரிப்பு தான் வருது இவங்க பண்ற அரசியலை பார்த்தா. இருந்தாலும் எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய, அதாவது பல உணர்வால் எழுப்பப்பட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி, பல இழப்புகளின் பேர்ல உருவாக்கப்பட்ட கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு ஒரு பயணம் இருக்கு, எங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்கு, எங்களுக்கு ஒரு கனவு இருக்கு, அந்த வெறி இருக்கு. அதை அதை எப்படியாவது அடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கு. அப்ரஹாம் லிங்கன் கிட்ட கேக்குறாங்க, உங்களுக்கு வந்து ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு ஆறு மணி நேரம் கொடுத்தா என்ன பண்ணுவேன்ட்டு. அதற்கு அப்ரஹாம் லிங்கன் சொல்றாரு, முதல்ல நான் அந்த மரத்தை வெட்டுறதுக்கான அந்த கோடாரிய நாலு மணி நேரம் தீட்டுவேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி நாங்க இவ்வளவு நாள் வந்து ப்ரிப்பரேஷன்ல தான் இருக்கிறோம். ஓகே, ப்ரிப்பரேஷன்ல இருக்கோம். நீங்க எவ்வளவு எங்களை சீண்டி பார்க்க முடியுமோ சீண்டி பாருங்க. இன்னும் வீரியமாக மக்கள் மன்றத்தில் நாங்கள் வெகுண்டெழுவோம். இன்னும் ஆஹ் மிகப்பெரிய ஆஹ் ஒரு பலத்தோட ஆஹ் மீண்டு உருவாகுவோம் அப்படிங்கிறது தான். அதாவது இன்னும் கூடுதலான பலம் எங்களோட சேரும் அப்படிங்கிறது தான் நீங்க என்னன்னு புரிஞ்சுக்கணும். ரொம்பலாம் ரொம்ப நீங்க வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறீங்கன்னு தோணுது எனக்கு. அதான் நான் சொல்லணும்.